11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.7இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். 3x³ plus 8x² plus 8x plus a என்ற பல்லுறுப்பு கோவையின் ஒரு காரணி x² plus x plus 1 எனில் ஏயின் மதிப்பை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டை ஒரு காரணியால் வகுத்துட்டோம் அப்படின்னா மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு சமமாகும். இந்த நிபந்தனையை எடுத்துக்கிட்டு தான் ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடுவோம். கொடுக்கப்பட்டுள்ள பல்லுறுப்பு கோவை சமன்பாடானது 3x³ plus 8x² plus 8x plus a என்பதாகும். இதை கொடுக்கப்பட்டுள்ள காரணியால் வகுக்கிறோம். வகுக்கிறப்ப மீதியின் மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு சமமாக அமையும். காரணியானது x² plus x plus 1ன்னு இருக்குது. இதில் முதல் மதிப்பு 3 எக்ஸ் கியூபை எக்ஸ் ஸ்கொயரோட எந்த ஒரு மதிப்பை பெருக்கிறப்ப 3 எக்ஸ் கியூபு வருதுன்னு தெரியணும்னா அந்த 3 எக்ஸ் பவர் 3 எக்ஸ் ஸ்கொயரால் வகுக்கலாம். அப்போ 3 எக்ஸ் பவர் 3 அடிமான வகுத்தலில் இருக்கக்கூடிய 2 மேலே போகிறப்ப மைனஸ் 2ன்னு ஆகும். எனவே மதிப்பு 3 எக்ஸ் பவர் 1. அப்போ 3 எக்ஸால் பெருக்கிக்கலாம். 3 எக்ஸால் காரணியில் இருக்கக்கூடிய அனைத்து மதிப்புகளையும் பெருக்கிறப்ப 3 பெருக்கல் 1 3, எக்ஸின் அடுக்கு 2 பெருக்கல் எக்ஸுங்கிறப்ப எக்ஸ் கியூபு ப்ளஸ் 1 பெருக்கல் 3 3, x into x x square, 1 பெருக்கல் 3 எக்ஸு 3 எக்ஸு. குறியை மாற்றி சுருக்கலாம். ப்ளஸ் இருந்தால் மைனஸு, மைனஸ் இருந்ததுன்னா ப்ளஸ்ஸு. ப்ளஸ் 3 எக்ஸ் கியூப் மைனஸ் 3 எக்ஸ் கியூபு பூஜ்ஜியம் ஆகிடும். 8 மைனஸ் 8 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸ் square எனும் பொழுது 5 எக்ஸ் ஸ்கொயரு, ப்ளஸ் 8 எக்ஸு மைனஸ் 3 எக்ஸ் எனும் பொழுது ப்ளஸ் 5 எக்ஸு. அடுத்து எக்ஸ் ஸ்கொயரோட எந்த ஒரு எண்ணை பெருக்கிறப்ப 5 எக்ஸ் ஸ்கொயர் வரணும்னா மாறிகள் அப்படியே தான் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு. மாறிலி மதிப்பு மட்டும், அதாவது கெழு மட்டும் எதனால் பெருக்கிக்கிட்டால் போதும், 5 ப்ளஸ் 5 இருக்கிறதுனால ப்ளஸ் 5ஆல் இதை பெருக்கிக்கிறோம். 5 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் எனும் பொழுது எக்ஸ் ஸ்கொயர், 5 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 5 எக்ஸு. அடுத்து இரண்டாவது உறுப்பையும் கீழே இருக்கிறப்ப ப்ளஸ் ஏ வரும். இங்கே பார்த்துட்டு 1 பெருக்கல் 5 ப்ளஸ் 5, குறிய மாற்றுவோம், மைனஸு மைனஸு மைனஸு. அனைத்து மதிப்புகளுமே இப்போ கேன்சல் ஆகிடும். இது கேன்சல் ஆகிடும், இது கேன்சல் ஆகிடும். ஏவும் 5 கேன்சல் ஆகிட்டு மதிப்பு பூஜ்ஜியமாக அமையணும் அப்படின்னா ஏவின் மதிப்பு என்ன இருந்ததுன்னா பூஜ்ஜியமாக அமையும், ப்ளஸ் 5 இருந்ததுன்னா பூஜ்ஜியமாக அமையும். அதாவது ஏ மைனஸ் 5 ஈக்குவல் டு 0, பூஜ்ஜியத்திற்கு சமம். ஏ ஈக்குவல் டு மதிப்பானது 5. தேர்ஃபோர் தேவையான ஏயின் மதிப்பு 5 ஆகும். Thank you.